இவற்றை இல்லை அங்கேவா ஹீரோயின் பாத்தியாங்களா? ஹீரோயின் தேடு இல்லையா?
தெரியல.
எங்க
தெரியா.
இங்க உங்க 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 படுற பாடு மாறன். ஆ நிறைய பேர் maran maya கேட்பீங்க, காட்டு மாட்டும் கொண்டு. ஏண்டா மாறனை பார்த்தீங்களா சிங்கம் மாதிரி
நிக்கி அங்க நிக்கல, அங்க தாங்க நான் விதிக்கிறேன், நீங்க போய் தூக்கி கொண்டு வாங்க.
நிக்கி எங்க நிக்கிற? எங்க எங்க நீங்க பிடிக்கிறீங்களா? நீங்க வீடியோ எடுப்பீங்களா கதைச்சு? உங்க பேர் இது என்ன செய்யலாம்? இந்த மாயா செய்கிற குளப்படி என்றா உள்ளதுக்கே இந்த குளப்படி என்ன இந்த பட்டதான் என்ற பிரெஞ்சில் ஆ ah
Likez, abonnez-vous, commentez et partagez.
லைக்கே ஆ வணக்கம் என் மக்கள்.
Abonnez-vous, commentez, partagez.
இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு ஆளுக்கு பர்த்டே. யாருக்கு இதில் பர்த்டே?
மாயா. மாயா.
உங்களுக்கு ஒருத்தருங்க இல்லையா?
இல்ல.
மாயாவோ மாயாப்பட்டியோ?
மாயா பத்தே.
ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு செட்டி அண்டையிலேருந்து ரெண்டு மாதம் மேலே போட்டிருப்பேன். மாரண்டு பர்த்டே ஆறாம் மாதம் ஏழாம் தேதி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் மாதம் ஏழு, ஆகஸ்ட் ஏழாம் தேதி மாயாண்ட பர்த்டே. ஆனால் இந்த வீடியோ நாளைக்கு தான் நான் போடுவேன். என்ன செய்வோம்? ஓகே, இவே நீங்கள் போன வீடியோக்கு முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க, நல்லூரில் வந்துருப்பீங்க. அதாவது சித்தின மகன் இவர் பார்த்தீங்கன்னா லோக்கல் சித்தின மகன், இவர் ஃபாரின் சித்தின மகன். சரி, லோக்கல் என்ன நீ அப்படி நினைக்கிறேன்? லோக்கல் லோக்கல்னா உள்நாடு. சரி தெரியுங்க. நீ அப்புறம் மாறி லோக்கல் நின்று அம்மையா பார்த்து லோக்கல் சித்தி என்று நீ யோசிப்ப சொல்லுது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மாயாண்ட பர்த்டே. குறிப்பாக இன்றைக்கு எட்டாம் மாதம் ஏழு புக்கில் பதிஞ்சிருக்கு. சில பேர் யோசிப்பீங்க வீட்டை கொண்டு அந்த டேட் இல்லை, சரியா ஆகஸ்ட் ஏழாம் தேதி பிறந்தது. அந்த டே டேட் நோட் பண்ணிடுவாங்க, ஏன்டா புக்கில் பதியணுன்றதுக்காக. அதை விட நாற்பத்தஞ்சாயிரம் நாள் ஊசி போடணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா டேட் பதிஞ்சிடுவாங்க. அந்த வகையில் செட்டியாக அறுபது நாளைக்கு பிறகு இவற்றை இல்லை. அங்கேவா ஹீரோயின் பார்த்தியாங்களா? ஹீரோயின் மாயா. ஆ ஜோனங்க ஜோன் பா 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 இந்த மாயா மாயா.
மாயா மாயா என்ன? ஜோ மாயா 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 பத்தே.
இதை பார்த்தீங்கன்னா நல்லா சேர்ந்துட்டு நம்ம ஜி பஸ் நீ சொல்லு, மாறணும் மாயாவோ பெருசு?
மாயாதான் இப்போ.
மாயா இப்போ பெருசு அந்த இந்த மாயா எங்க வா. அஜித் எங்க போற? ஜோனை கூட்ட வா, கூட்டிட்டு வா. மாயா எங்க வா, அது போட்டு தாங்க. ஆ மாறனும் மாறனும் பெருசு தான். மாறனுக்கு அந்த பந்து விளையாட கொடுக்குமா?
மாறன் அந்த பந்து எங்க?
அந்த பந்து இங்க போய் எடுத்தாங்கோ.
குழப்படி.
எனக்கு தெரியல எங்க. நான் போய் எடுக்கிறேன்.
ஆ அங்க யாருக்கு அங்க ஆகிக்கு தெரியும்.
எனக்கு தெரியல எங்க.
போற அங்க போற அங்க பாருங்க எல்லாரும் பாரு என்ன செய்வோம் என்ன எல்லாரும் போடுறாங்க. ஜோன் இந்த வா, எல்லாரும் போட்டாங்க. வா வாங்க வாங்க வாங்க, ஓடியாராங்க ஓடியாங்க. மாறன் வந்து வாக்கு பாதுகாப்பு என்ன? ஆ பந்து தேடுறீங்களா?
தெரியல, பந்து தெரியல.
பந்து அவன் ஒளிச்சு வச்சிருப்பான் அவன். இந்தா டேய் தேடு இல்லையா?
தெரியல
எங்க தெரியாதோ?
தெரியா.
சரி அந்த அந்த கோம்பு எடுங்க. அந்த அந்த அதில் இருக்குல்ல. உதா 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 இஞ்சல் இஞ்சல் உதா இல்லை அங்கே அங்கே அங்கே. ஆ மாறன் இப்போ அலர்ட் ஆகார் பாருங்க. அங்கே அங்கே தூர தூர அளவு பந்து விளையாட்டுன்னா காணும். இந்த வார தா மாயா கம் கம். டே மாயா birthday இல்லை, மாயாக்கு நீங்கள் கேளுங்க, எனக்கு விஷ் பண்ணி விட சொல்லி. நாளை தான் வீடியோ போடுவேன், இருந்தாலும் ஹாப்பி பர்த்டே மாயாண்டு எல்லாரும் போடணும்னு விஷ் பண்ணி விடுங்க.
பாம் பாம்.
ம் மாயா குட் கேர்ள் இல்லோ. ஆ ஜோன் ஜோனும் nikki இவங்க
நிக்கி மேல
nikki nikki வீட் இல்ல இல்ல nikki வீட் பவானி பக்கத்துல nikki.
மேலையா? ஜோன் பா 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 பா. பக்கத்து வீட்டியா?
இல்ல பக்கத்துல இங்க பவா
எங்க வளவுக்கு படுத்துருக்குறாரா? ஆஹா ஓகே.
போங்க போய் வா.
மாயா பாருங்க எவ்வளோ வளர்ந்துட்டான். இந்த நல்ல ஒரு வெயிட் அண்ட் ஹைட். ஏண்டா மாறன் ஓடி திரியுறதுல பார்த்தீங்களா, கொஞ்சம் சைஸ் குறையுமே, எல்லாம் முடியெல்லாம் கூட்டிட்டுது ஓகேன்றபடியா இன்னும் முளைக்கல. மாயா கம் கம்.
ஆறாவது நூற்று போனது
ஆமாம் பந்தை கொண்டு வர ஆளாகுமே. ஓ நிக் என்னண்டு nikki நீங்க தூக்கி கொண்டு வாங்கோ. அஜயந்த் மாறன் கம். மாறன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்னன்னு சொல்கிறது, இந்த அவருக்கு பந்து ஒரு மூன்று பந்து வண்டி கொடுத்தா மூன்று நாள் சரி. நேற்று என் பந்து இங்கே நல்லூரில் பண்ணது
குஞ்சு போச்சு.
நைஸாக கொண்டு போட்டேன் நான் அவனுக்கு வச்சதை. அட உண்டை வீட்டை கொண்டாந்து ஒளிச்சு வச்சவன் இல்லையே.
ஓகே வந்து நான் உட்காந்து வச்சுட்டேன்.
இங்கே உங்க உங்க வர்றவா ஆடு மாறன். ஆ நிறைய பேர் maran maya கேட்பீங்க காட்டும் காட்டும் கொண்டு. ஏண்டா மாறனை பார்த்தீங்களா சிங்கம் மாதிரி. Maran Maran sir good boy. அது அதில் நிறைய கிடக்க சரியான தூக்கிடும்.
அதுக்குள்ள போடுங்க.
எதுக்கோ தூக்கிடும். இங்கே கொண்டா இங்கே கொண்டா. டேய் அது அதுக்கு போடு, அந்த தேங்காய் இருக்குது இல்லை, அதுக்கு எல்லாத்தையும் கலந்து போடு. இந்தா சரியான தூக்கிடும் பேர. இந்தா பாத்தியோ.
அது மட்டும் தான் சின்னதா இருக்கு.
ஆ அதை கண்டுபிடிக்கணும்னா இதுண்டு.
இல்லை அப்படிங்க உங்களுக்கு குண்டை தூக்கி போட்டா
ஏண்டா மாறன் அதை கொண்டு வந்து போடும் திருப்ப. சில படங்களை காட்டுவான் கொண்டு போட்டா.
அதான் அந்த காவலன் படத்துல வந்து
ஆ அதே மாதிரி கொண்டு வந்து வைக்கும்.
அடிக்கிறது
ம் எப்படி இருக்கும் மாமியார் கொண்டு போட்டா. ஓ ஓ
வாங்க.
வேற nikki எங்க நிக்கிற?
nikki அங்க நிக்கல, அங்க தாங்க நான் விதிக்கிறேன்.
எங்க எங்க
நீங்க போய் தூக்கி கொண்டு வாங்க.
நீங்க பிடிக்கிறீங்களா?
ஆ
நீங்க வீடியோ எடுப்பீங்களா கதைச்சு?
நீங்க தூக்கி கொண்டு வாங்க.
அப்புறம் நீங்க ரெக்கார்டை கட் கட் பண்ணி போட்டுருக்கிற இந்த டிஷர்ட் எங்க பார்த்துருப்பீங்கன்னா, நான் மாயாவை அங்கேருந்து கொண்டு இருக்கேன், மல்டி ஃபார்ம்ல இருந்து கொண்டு இருக்கேன். இந்த டிஷர்ட் ஞாபகம் இருக்கும் உனக்கு?
நான் இல்ல.
இதுக்கா இவர் தான் கொஞ்சம் கூட குழப்படிவாரு.
தனுஷா தனு அண்ணா.
நீங்க எந்த நாடடா?
பிரான்ஸ்
பிரான்ஸ். உங்களுக்கு பக்கத்து நாடு தானடா ஜெர்மன். அப்ப இது என்ன நாய்
தனுஷா
ஜெர்மன்.
பிரீடா?
ம்
என்ன இந்தாங்க களைச்சு போனீங்களே.
nikki தூக்கி
nikki நீங்க தூக்கிட்டு வாங்கோ.
இல்ல அம்மா சிவா இல்ல.
ஆ ஏய் நீங்க நை நைஸா போய்.
நீங்க தான் தூக்கணும். நீங்க இல்ல நீங்க தான் தூக்கணும்.
ஆ இல்ல நைஸா போய் தூக்கிட்டு வா.
நீங்க தான் தூக்கணும். இல்ல எங்களுக்கு ஓடுவேன், உங்களுக்கு ஓடு மாட்டேன்.
டேய் வருஷா நீ போ, அந்த பூனையை தூக்கிட்டு வா.
வாங்க நீங்க தனுஷா போய் எடுங்க நிக்கி.
என்னது? ஓகே, நான் அண்டைக்கே சொல்லியிருப்பேன், பிரான்ஸ்லேருந்து வந்தாலும் நல்லா தமிழ் கதைப்பீங்களா நீங்கள்? ஆ, கதைக்க மாட்டீங்களா? பொய்யல்லோ. அப்போ என்ன நான் கதைச்ச விளாங்கின உனக்கு?
ம்
அப்போ என்னத்துக்கு என்னட்டு நான் கதைச்ச உனக்கு விளாங்கினது?
வாங்க நிக்கிய தூக்கலாம்.
கொஞ்சம் பாருங்க.
வா நிற்க வாரம் தூக்க ஜோனையும் தூக்கி ஆகணும். இந்த பாருங்க இவன் இந்த விளையாட்டு. மாயா உனக்கு இந்த உனக்கு இல்லை பர்த்டே, நீ தான் என் ஹீரோயின் போன வீடியோவில்.
அங்க இருக்கு ஒரு
மாயா மாயா
இந்தா மாயா, கம் கம் மாயாண்ட மாயா இதை சிட். பாருங்க நல்லா வடிவ சா உள்ளதுக்கே சாப்பிட்ற ஆள் வந்து நான் பூச்சி குடிசா தந்தது ரெண்டு மாதத்துக்கு முதல். உண்டே புள்ள தின்ற. ஆ பசியோ பூச்சியோ? ஆ german shepherd பார்த்தீங்கன்னா பொதுவாக மூணு மாதத்துக்கு இருக்கா டிவார்மிங் பண்ணணும்.
Mega papa ko.
ஆனால் சில வேலைக்கு இப்போ உண்ணி போட்டால் கூட சாக்லேட் கொடுத்தா கூட ஒரு நாலு மாதத்துலேயே உண்ணி வர்றது சான்ஸ் இருக்குது. ஸோ அதிலெல்லாம் பார்த்து கவனிக்க வேணும். என்னடா மாற ஓ உங்க உங்க
Mara maya. Maranda.
Come come
Jette la jette la balle.
ஒரு ஆ பந்து வந்துட்டா டென்னிஸ் பால். நேற்று என்னங்க அந்த கோழி
அது உடைச்சிட்டேன்.
ஒழிச்சிட்டிங்களா?
இல்ல அவரை உடைச்சிட்டேன்.
ஆ ரைட்டு. இப்போ என்ன ஃப்ரெஞ்சில் சொன்னி நேக்க? ஆ அப்படி என்ன?
பால்பா கதைக்கோ கதைக்கோ கணக்கு கதைக்கிறா கணக்கு கதைக்கிறா.
ஆ கதைக்கக்கூடாதோ? ஆ கணக்க கதைக்கிறோமா? ஆ அங்கே டோக்ஸ் என்னன்னு சொல்லுவீங்க?
ஷியா ஷியா
ஷியாமா? ஷியான் ஷியான் மாறன் ஷியான் அப்படியா? ஆ ஷியான் உங்களுக்கும் தெரியுமா ஃப்ரெஞ்ச்?
ஷியா
ஆ ஃப்ரெஞ்சா தமிழா விருப்பம்? எப்படி ஒரு கொலியோட்டம் மத்திய உனக்கு
ஃப்ரெஞ்ச்.
தனுஷன்
ரெண்டுமா? ஓகே. உங்களுக்கு ஃப்ரெஞ்சா தமிழா பிடிக்கும்?
ரெண்டு
ரெண்டு. உனக்கு என்னதுக்கு ஃப்ரெஞ்ச் என்று சொன்னேன். வாரண்டே அம்மாட்ட வாரம். அப்புறம் அவங்க வேறு பெருந்த என்ன பெருந்தன்மையாக ரெண்டும் பிடிக்குமான்னு சொன்னாங்க. ஏன் அதான் கதைக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அங்கே
Two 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 two.
உங்களுடைய மூத்த உறுப்பினர் பயங்கர பிஸியாக உள்ளார். நித்திரை இவருக்கு இப்போ நடிச்சான் இந்த டைம் இரவில் சுற்றுறது பகலில் படுக்கிறது. ஆ அங்கிட்ட ஒரே ஒரு பூனை அவன் nikki nikki பார்த்தீங்களா கடை பூனையை? சின்ன நிற்கிறாங்கட வயசு தான் கூட, நாலு வயசான சின்ன nikki போட்டு படுத்துகிற பாடு வேறுங்க மாயா. எப்போ கண்டாலும் நான் முந்தியும் சொல்லியிருப்பேன் புதுசாக காண்ற மாதிரி அதை நக்கி அதோட விளையாடி அங்கே பாருங்க அது படுத்துகிற பாடு. கடைசி அடி வண்டி எல்லாம் விளையாட்டுது தான். டேனிக்கி மாயா ஓ ஓ nikki இங்கே பாருங்க பிரசாந்த் தூக்க நிக்கிய
ஐயோ nikki பாவம் nikki பாவம்.
nikki பாவமா
ஆ தூக்குங்க.
உங்களோட நிக்கிடா அவன் உங்களோட nikki. நீ இதில் இரு, அங்கே சேஃபாக இருக்கு. ம் இதில் இருந்து என்னன்னா சேஃப்டி. டே nikki என்னடா
கல்லுக்கு எரிஞ்சு விட்டாங்க.
எங்க nikki எங்க
நினைக்கிறேன்.
ஓடி தப்பி
ஜோன் பா ஜோன் ஏதோ ஏதோ குளிக்க வாக்க போறன்றதுல ஓடி விட்டான்.
அது தப்பி ஓடி அங்க இருக்குது.
அட nikki இங்கே அந்த படத்துக்கு அவனுக்கு நிம்மதியே இல்லை என்ன இதுகளால். அட மாயா மாயா தான் உங்க நக்கி நக்கி இல்லை உடம்பு கெச்சில். ஆ நாங்கள் ஒரே ஒரு பூனை இல்லை nikki.
இது ஒரு பூனை கண்டி.
அவன் பார்த்தீங்கன்னா வந்த ஒரு ரெண்டாம் நாளே சேர்ந்துட்டேன். வேற எப்போ சேர்ந்தவர் உங்களோட?
இப்ப
ஷோ வந்துட்டாளே மாயா. மாயா ஓட்டத்தை பாருங்க. மாயா கம் வாங்கடா டேய். விளையாட்ட பாருங்க, விளையாடுங்க. நீங்க என்னப்பா வளமையா விளையாடுவீங்கன்னு விளையாட நினைக்கிறீங்களா அதுகளோட?
சரியா?
ஏன் உங்க பாருங்க, அவன் எறிகிற பந்தா அது. மாறன்டா பந்தை பொறுக்க போகும், மாயா நின்றா அதை குழப்ப போகும். இந்த அதுக்குள்ள ஒரு குழுவல் வரும்.
நாங்க நிக்கிற போகிறோம்.
எங்க இந்த வார பாருங்க பந்தை தூக்கி கொண்டு தூரத்துல நிக்கியோட விளையாட போக போறீங்களா?
நாங்க நிக்கிற போகிறோம்.
எப்படி பந்தை தூக்கிட்டு வரேன் நிக்கியோட விளையா nikki. உங்களுக்கு யாரை விருப்பம்? நாலு பேர்ல ஜோன், nikki, maran maya யாரை பிடிக்கும்?
எனக்கு ரெண்டு பேர் பிடிக்கும்.
ரெண்டு பேரும் பிடிக்கும். யார் யாரு?
நிக்கிய ஜானு.
ஆ ஜோனுமா கூட பிடிக்கும். ஆ nikki என்ன கியூட் தண்டு பிடிக்குமா? சின்ன நவாடிவா இருக்கிறாரா? ஐயோ அது nikki. ஆனால் இவருக்கு எத்தனை வயசுன்னு சொல்லுங்க பாப்போம்.
நாலு.
சரி, இதுல நாலு பேர்லேயும் யார் அண்ணா மூத்தவர்
nikki,
தெரியுமா உங்களுக்கு? ரெண்டாவது
ஜோன்
ஜான்,
ஜோன், நாங்கள் பார்த்து யானை தெரிஞ்சிருக்கு. மூன்றாவது
மாயா,
மாறன், மாயா கடைசி கடைக்குட்டி.
மாறன்,
ஆனா சைஸ்
ஆனால் சைஸை பார்த்தியோ ரிவர்ஸில் வேறு யார் இதில் பெருசு?
மாயா
மாயா
மாயா. ஓகே, இதுதான் கடைசி. அதுக்கு அடுத்த பெருசு யாரு? மாறன், அது மூன்றாவது.
மாயன் ஜான்
அதுக்கு அடுத்த பெருசு ஜோன், அது ரெண்டாவது. ஆக இது அடுத்த பெருசுல ஆக சின்னன், எல்லாரும் சின்னன் nikki.
nikki. nikki.
அப்போ வேறு வேறு ரிவர்ஸில் வேறு, சைஸில் ரிவர்ஸ், வயசுல மேலே வேறு. என்ன செய்வோம்? ம் அவனை பேர் அவன் எங்கட அஞ்சாவது. என்ன உடை உட்டாச்சி கண்டா அப்பாவுக்கு படுப்பேன் உனக்கு பிரான்ஸுக்கு.
என்ன ஒதுக்குவ?
ஆ அவரோ அவர் அப்படித்தான்.
என்ன ஒதுக்குவ?
மாறன் அவர் நீ பந்து தர மாட்டேன். மாறன்ட்ட பந்து பண்ணுங்க. ம்
nikki என்னடா nikki?
நிக்கியா பிடிக்குமா உங்களுக்கு நிக்கியா? எப்படி இப்படி அந்த காலத்துக்கு எதுக்கு? ஆ ஷோ இந்த மாயாவோட வர்ற வாட nikki.
என்ன சேவலா? மாயா சேர்ந்து வரா, பெண்ணு சேர்ந்து வரா.
ஆ ஓ சரி வேறோ உங்க மாயா போட்டு படுத்துற வாட அட்டியண்டா வேண்டாம் nikki.
மாயா
ரெண்டு அட்டியண்டம் தான் அப்படித்தான் யோசிக்கும்.
அதுக்கு எல்லாம் போய் பார்த்து
இது என்ன அவங்க அட்டியண்டம் உண்டு. வேற பந்து பைத்தியம் அவர். அது சாப்பாடு பைத்தியம் அது.
பந்தே தெரியும்.
இது அங்கேயும் கொஞ்சம் தெரியும். ஜோன் தடவானுமா இருக்கு.
தூக்க போறீங்களா?
ஆகி தூக்கு.
ஏ நான்
தூக்கு.
பயமா?
ஒரு கத்து.
உங்க பார்த்தீங்களா அது மேலே இல்லாமல் ஒரு தெரியுது. ஐயோ மாயாவுக்கு கீழே வந்துடுது.
ஆகி ஒரு கத்து தூக்கு.
யார் மாயா? மாயா எனக்கு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மறக்காம உங்களோட ஹாப்பி பர்த்டே விஷஸை போடுங்க. என்ன
மே இது
நீ போட்டு விடுண்டே கமெண்ட்ஸில். சரி, நாளைக்கு வீடியோ வரும்.
சரியா?
அப்பா அந்த ஐடியிலேருந்து இல்லையே கமெண்ட் பண்ணுற நீ?
ஓ பண்றீல.
ஆ ஓகே, போட்டு விடு. பண்ணுற இல்லையா? சொல்லுவேன் இப்போ ஐடி என்னண்டு. உங்க பேர் இது என்ன செய்யலாம்? இந்த மாயா செய்கிற குழப்படியண்டா உள்ளதுக்கே இந்த குழப்படி என்ன இந்த பட்டதான் என்ற மாயா பட்ட மா எஞ்ச உனக்கு பர்த்டே இல்லை. இஞ்ச வா மாயா, இஞ்ச வா. Come, no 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 no, இஞ்ச வா. இந்த பூனையா படுத்துற பாரு. இஞ்ச வா, நோ நோ மாயா கம், நான் மாயா கம். இஞ்ச வா. புலப்படி குழப்படி. இஞ்ச வா, இஞ்ச வா. நோ மாயா வர்ற பாடு. இந்த பூனையோட சொருகிறது விளையாடுறதுண்டா காணும். இங்க பாருங்க, அங்கேயும் இங்கேயும் திட்டிக்குது. கிழிக்க போகுது முள்ளு கம்பி எல்லாம்.
உள்ளுக்கு போதா?
மட்டும் குழப்படி ஏன்டா சஸ்.
இது எந்த வீடு? நான் கண்டதே இல்ல.
இது பேய் வீடு. இங்கே மூன்று பேர் செத்தவ. ம் இரவு வந்து என்ன பார்க்கலாம் அதில் பின்னுக்கு நிப்பியும்
மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
மாறன்.
மாம்பழம்.
அண்ணா வீடியோவில் வேற விருப்பம் ஒன்று கேட்ட நீங்களா?
ஆ ஆ ஆ
இனிமேல் வருவீங்களா? நெட்டு வந்து நீங்களா? சரி, வே மத்தியானம் வீடியோ எடுக்க போகிறேன்டா வருவீங்களா? வெயில்ல
ஓ ஆ
நீங்கள் வருவீங்களா? தாங்கள் மத்தியானத்தில் வீடியோ எடுக்க போகிறேன்டா வருவியா?
இல்ல.
ஏன் நீங்கள் வருவீங்களா மத்தியானத்தில் வீடியோ எடுக்க போக?
ஏ
மாறன்
வேதா.
ஓ
மாறன் மாறன்
வெயில் என்ன? உங்க உங்க பாருங்க மாறன எங்கே அறிஞ்சு அங்கே போட்டுது வந்து
ஐயோ ஸ்பீடா.
நான் இப்ப
அதுண்டே பேரண்டே குளிக்க வாங்கணும். அங்கே சாம்பல் முழுக்க அழிக்கிற போகுது பாருங்க. சாம்பல் சாம்பல் மாறன் இது அடுத்த குழப்ப போகுது.
நான் அறியல.
ரெண்டு பேருக்கு நல்ல இடம் வீடு அந்த என்னன்னு சொல்ற பெரிய இதண்டோடியா குலைக்குது. இங்க வா மாயா, கம். மாறன் மாறன். ஓகே, எனக்கு அடுத்த வேலை வந்துட்டுடா.
ஐயோ
அடுத்த வேலை வந்துட்டுது. நான் போக போகிறேன் வீட்டை. வீட்டையில் அங்கே இன்னும் ஒரு வீடியோ காணுமா? இந்த வீடியோ உங்களுக்கு இவ்வளோ முண்டைக்கு
மாயாக்கு கேக் வெட்டி
மாஜாக்கு கேக் வெட்டணும் பின்னேறம். இப்போ கேக் இல்லை, பின்னேறம் வெட்டுவோம். ஆ பின்னேறம் இப்போ நான் ஏனே வந்துடுவேன். வந்தால் பார்ப்போம், எடுத்து போட்டு விடுறேன். என்ன மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ போகுது வீடியோ. நீ என்னடா சிரிக்கிற?
என்ன தெரியும்?
ஆ
ஏ சிரிக்குவா. ஜான் வந்துட்டு ஜான் ஜான் வந்துட்டு
நேற்றுலேருந்து ஆ ஜோன் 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 இந்தா நீ விசில் அடிச்சோன்னு ஓடுது.
ஜான்
வா ஜோன், இங்க வா ஜோன் ஜோ.
ஜான்
அது விசில் அடிக்க பயத்தில் ஓடுது பாருங்க. அவரும் பயங்கர ஃப்ரெண்ட்லி அந்த சின்ன பிள்ளைகளோட. ஜோன் இந்தா வாங்கடா டேய். இவ ஊதுரா இருக்கா? ஊது. இவர் அலர்ட் ஆகுற. ஊது.
மாறன் மரம் குட் பாய் இல்ல, மரம் குட் பாய் இல்ல. நாங்கள் முடிக்க போகிறோம். பாய் சொல்லலையா? ஆ, உங்களோட ஃப்ரெஞ்சில் சப்ஸ்கிரைப், லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட்டை சொல்லிடுங்க ஃப்ரெஞ்சில். ஆ ah அப்போ நீ
Likez, abonnez-vous, commentez et partagez.
Euh, abonnez-vous, commentez, partagez.
லைக்கே ஆ அண்டா என்ன சொல்லுவா நந்தினிங்க? அவங்க என்ன அவங்க சொன்ன தெரியாது. அப்போ அவள் யூடியூப் பெருசாக பார்க்குறீல்ல, இப்போ நீங்கள் தான் அந்த லைக் கமெண்ட் எல்லாம் வருது வா இல்லைன்னு. சரி, நீ உண்ட தமிழில் சொல்லிவிட. தமிழில் இப்போ லைக் கமெண்ட்டை தமிழில் சொல்லு. விரும்புங்க சொல்லு, பதிவிடுங்கள். சப்ஸ்கிரைபுக்கு சப்ஸ்கிரைபுக்கு என்னடா எனக்கு தெரியாதா? ஓகே சரி, பாய் காட்டி விடுங்க எல்லாரும். பாய் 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 பாய். மாயா இங்கே வா, மாயா இங்கே வா. நீங்கள் பாயா ரஜினிங்க பாய்.
Bye.
சரி, அப்படியே கேமரா முடியுங்க.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass.